உங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் பொதுத் தேர்வுகள் நடக்க ஆரம்பிக்கிறது. 10, 11, 12 வகுப்புகளுக்கு இந்த பொதுத் தேர்வை நம்ம சிறப்பாக எழுதணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக தமிழ் பாடத்தில் இருக்கக்கூடிய இதுவரை நடைபெற்ற அரசு பொதுத் தேர்வு வினாத்தாள்களுடைய ஒரு மதிப்பெண்களை பார்த்துட்டு வரோம். சென்ற காணொலியில் 2020 செப்டம்பர் வினாத்தாளுடைய ஒரு மதிப்பெண் வினாக்களை பார்த்தோம். இன்னைக்கு இந்த காணொலியில் செப்டம்பர் 2021க்கான காணொலிகளை பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை புதுசாக பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. தொடர்ச்சியாக நம்ம வந்து என்ன பண்ணலாம், மதிப்பெண் வாரியாக அந்த வினாக்கள்லாம் பதிவிட்டு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த இருக்கிற கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 40% மார்க்ஸாவது உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக இந்த கொஷின்லேருந்து உங்களுக்கு வரும். அதனால் இதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அதே சமயம் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு ப்ரௌசரை எடுத்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான ஒரு ப்ரௌசர் எடுத்துக்கிட்டேன். அதில் தமிழ் விதை அப்படின்னு டைப் பண்ணுறேன். உங்களுடைய வலைதளத்துக்கு நீங்கள் உங்கள் தமிழ் விதைன்ட்டு அது முதல் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 1 mark question, government questions online quiz அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து எல்லா வினாத்தாள்களுடைய தொகுப்பை போட்டிருப்பேன். இதில் ரெண்டு மட்டும்தான் ப்ளூ கலர் இருக்கும், மீதி எல்லாம் பிளாக் கலர் இருக்குது. இதை ஒன்றுனா நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவை பார்த்துடலாம். இப்போ வந்து ஏற்கனவே செப்டம்பர் 2020 வினாத்தாளை பார்த்துட்டோம். இப்போ செப்டம்பர் 2021 பார்க்க போகிறோம். நீங்கள் கிளிக் here கொடுங்க. இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்திருக்குது அப்படின்ட்டு நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமே நம்ம ஆன்லைன் குவிஸை பார்த்துடலாம். இதற்கான விடைகளோட பார்த்துடலாம்.
பாருங்க, போசள நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? அங்கு வறுமை இல்லாததால். நெக்ஸ்ட், நீலச்சட்டை பேசினார். இத்தொடரில் நீலச்சட்டை என்னும் சொல்லுக்கான தொகையின் வகையை தேர்வு செய்க. அன்மொழி தொகை. நெக்ஸ்ட், தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதியது சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட், மேன்மை தரும் அறம் என்பது கைமாறு கருதாமல் அறம் செய்வது. நெக்ஸ்ட், திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், புதுச்சேரி, திருநெல்வேலி இவ்வூர் பெயர்களின் சரியான மருவு விதியை தேர்ந்தெடுக்க. மருவு அப்படின்னா இன்னைக்கு அந்த ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு தான். திருச்சிராப்பள்ளி திருச்சின்னு சொல்கிறோம், கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்கிறோம், புதுச்சேரியை புதுவைன்னு சொல்கிறோம், திருநெல்வேலியை நெல்லைன்னு சொல்கிறோம். ஸோ ஆ ஆப்ஷன் தான் கரெக்ட். திருச்சி, கோவை, புதுவை, நெல்லை. நெக்ஸ்ட், கட்டுரையை படித்து ஆசிரியர் மாணவருக்கு பரிசு வழங்கினார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை உறுப்புகள். வேற்றுமை உறுப்பு பார்த்தீங்கன்னா ஐ, ஆர், கு, இன், அது, கண் அப்படிங்கிறது வேற்றுமை உறுப்புகள். இதில் அந்த வரிசையில் அந்த எழுத்துக்கள் இருக்கான்னு பாருங்க. பாருங்க, கட்டுரையை ஐ, மாணவர்களுக்கு கு, ஐ கூவும் தான் சரியான விடை. இதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட், சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மருவூர்ப்பாக்கம் அமைந்துள்ள நகரம் புகார் நகரம். நெக்ஸ்ட், நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் வேறுபட வைத்தாங்கே குலாவும் அமுத குழம்பை குடிதொரு கோலவரி படைத்தோம். பாரதியார் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள அடி எதுகை சொற்களை தேர்ந்தெடுப்போம். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் பாருங்கள், ரெண்டாவது எழுத்து ஒரு இன்ட்டு ஒரு தான் எதுக்குன்னு சொல்லுவோம். இதில் முதல் ஆப்ஷனில் பாருங்கள், நான், இதில் இத்து. ஸோ இது எதுகை இல்லை. இதில் இரு, இதில் டி. ஸோ இது எதுகை இல்லை. இதில் லா, இதுவும் லா இருக்குது, அதனால் இது எதுகை வச்சுக்கலாம். அடுத்து பார்த்துருவோம். இதில் இத்து, இதில் ரி. ஸோ இதில் தான் நிலாவையும் குலாவையும், இதுதான் வந்து சரியான விடை. எல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அந்த அடி எதுகை பார்க்கலாம். இதில் 4 ஆப்ஷன் இது மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. அடுத்து காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்திற்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது சருகும் சண்டும். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள பழமொழிகளில் உணவு தொடர்பான பழமொழியை தேர்வு செய்யவும். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. அடுத்தது ஆண் குழந்தையை வாடி செல்லம் என்று கூறுவது. வாடி அப்படிங்கிறது பெண் பார் பிள்ளைகளை சொல்றது, அதனால வந்து இது பால் விழுப்பமிதி. நெக்ஸ்ட் பாடலடி வினாக்கள் பாருங்க. என் தமிழ்னா என்பதை பிரித்தால் எவ்வாறு? செந்தமிழே உள்ளுயிரே செப்பரி நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும் முத்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழறியும். இந்த பாடலடியில என் தமிழ்னா என்பது குறித்தா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அதே பாட்டுக்கு செந்தமிழ் என்பதுக்கான இலக்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை, செம்மை கூட்டல் தமிழ் மை விதி பெற்றதுனால. அடுத்தது உள்ளுயிரே என்று கவிஞர் யாரை அழைக்கிறார்? தமிழ் மொழியை அழைக்கிறார். நெக்ஸ்ட் வேறார் புகழுரையும் என்பது வேற்று மொழியினர். சப்மிட் கொடுங்க.
எத்தனை மார்க் வாங்கி பார்த்தோம். First right, second right, third right. Okay, எல்லாமே ரைட். உங்களுடைய மார்க் 15 15. ஓகே, நீங்களும் இதை கொஸ்டினை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம தினமும் பயிற்சி பண்ணுறது தான் நமக்கு சிறப்பான ஒரு வழி, அதை தவிர வேறு வழி இல்லை. அதனால் நம்ம டெய்லியும் நம்ம இந்த மாதிரி 1 மார்க் கொஸ்டின் போட்டுட்டே இருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 2022 போட்டுருவோம். நீங்கள் வந்து தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, அது ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய வலைப்பக்கங்கள் இருக்க தமிழ் விதை மற்றும் கல்விகள் வலைப்பக்கத்திலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அனைத்தும் இந்த இரண்டு வலைப்பக்கங்களிலும் நம்மளுடைய காணொலிகள் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.